தவெக மாநாடு நடைபெறும் இடத்திற்கு அருகே சிக்கன் பிரியாணி கடை அமைக்கும் முயற்சியில் தனியார் சிலர் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவபிரகாஷ். வணக்கம் சிவபிரகாஷ், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். தவெகவின் அந்த இரண்டாவது மாநாட்டின் திடல் பகுதிகள் முழுவதுமாக தற்போது இங்கே சிறு சிறு கடைகளால் தற்போது தொடர்ந்து இந்த இடத்தில் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதில் மிக முக்கியமாக மக்களுக்கு தேவையான நீரிலிருந்து உணவு வரை அனைத்து தேவைகளுக்கும் தேவையான அனைத்து கடைகளையும் இங்கு தற்போது அமைக்கப்பட்டு வருகிறது. அதில் மிக முக்கியமாக கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் வரையிலும் உண்ணக்கூடிய அளவிற்கு பிரியாணியை தயாரிப்பதற்காக சேலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய குழுவினர் தற்போது அந்த இடத்தில் பிரியாணி கடையை தொடங்கி வருகின்றனர். இவர்கள் முதல் மாநாட்டின் போது கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் மேடையில் வந்து பேசக்கூடிய அந்த சமயத்திலேயே வெளியில் வைக்கப்பட்டிருந்த கடைகளில் அனைத்து பொருள்களும் விற்று தீர்ந்தன. இதன் காரணமாக மக்கள் அந்த இடத்தில் எந்த விதமான உணவுப் பொருட்களும் தண்ணீரும் கிடைக்காமல் தவித்தனர். அதுபோல இருக்கக்கூடாது என்பதற்காக கிட்டத்தட்ட 2 லட்சம் உணவு பொட்டலங்களையும் அதே போல கிட்டத்தட்ட 5 லட்சம் வாட்டர் பாட்டில்களையும் கொண்டு வந்து இங்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு மக்களுக்கு தேவையான அளவிற்கு பொருட்களை கொண்டு வந்து வைத்திருப்பதாகவும் கூறுகின்றனர். மிக முக்கியமாக இந்த பொருட்கள் எதுவும் தேவை அதிகமாகும் போது அதிக விலைக்கு விற்கப்படாமல் எந்த விலைக்கு தொடக்கத்தில் விற்க ஆரம்பிக்கிறார்களோ அதே விலைக்கு கடைசி வரையிலும் விற்கப்படும் என்றும் மக்களின் தேவையை பயன்படுத்தி கொண்டு அதிக விலைக்கு விற்று லாபம் சம்பாதிக்கும் நோக்கம் தங்களுக்கு இல்லை என்றும் தற்போது அந்த கடையின் உரிமையாளர் வினோத் கூறியிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.